என் பிள்ளைக்கு படிப்பு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இந்த வீடை கட்டினேன். நீங்கள் தான் நல்லது நல்லது செய்யணும்.
பாருங்க, இந்த ஊர்ல உள்ள ஜனங்களாம் எல்லாம் பாருங்க, அவ்வளோ கன்றாய் அழுகுறாங்க பாருங்க.
ஏன்னா அந்த பொண்ணு சொன்னது
அவ்வளோ.
சிலிண்டர் வெடிச்சிருந்ததுன்னா அது எந்த திசையில் போய் விழுவுதோ, எப்படி பாதிப்பு. நம்ம பல பல நிகழ்வை பார்த்துருக்கோம்.
ஆமாம், உயிர் சேதம் ஆயிருக்கும்.
சிலிண்டர் வெடிச்சாக்கா என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்கும்னு. அது வந்து தவிர்க்கப்பட்டதே வந்து அந்த பையனுக்கு தான் நம்ம மிகப்பெரிய நன்றி சொல்லணும்.
ம்.
நினச்சி அதை முடிச்சிட்டாங்க. பாருங்க, முக்கால்வாசி எரிஞ்சிட்டு இன்னும் காவாசி தான் அதில் பாக்கி இருக்குது. பக்கத்துலேயும் கூரை வீடு தான் படுதா போட்டு கட்டியிருக்கு. அதுவே தாவாத அளவுக்கு ஊர் மக்கள் எல்லா மக்களுமே அந்த இடத்துல வீட்டில் இருந்திருக்காங்க. எல்லாம் ஊரில் இருந்து எல்லா மக்களும் தான் சேர்ந்து அணைச்சிருக்காங்க.
ஏன்னா மனுஷனோட இதுங்கிறது வந்து உணவு. அதை வந்து மெயின் பார்ட்டாக எடுத்து நீங்கள் ஒரு உணவுன்னு ஆரம்பித்து கொண்டாந்து கொடுத்தீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 48,000 ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கியாந்து கொடுத்தீங்க. அந்த குடும்பமும் கணவன் இல்லாத குடும்பம்தான். இன்றைக்கி அந்த பொண்ணு அந்த மாட்டை வச்சு இன்றைக்கி 3 மாடாகிட்டு.
ஃபோனுக்குன்னு எல்லாமே சுத்தமாக வாச விட்டாயிட்டு. வேறு அவன் படிக்க வேறு தம்பி புத்து புத்தா போயிட்டு தம்பி இந்த புள்ள படிக்கிற புக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த சேனல் இல்லைனாக்கா இது போல் இந்த நம்ம சுற்று வட்டார இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இந்த பகுதிக்கு தெரிஞ்சிருக்காது.
தெரிய போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நீங்கள் சாதாரணமாக ஆரம்பித்த இந்த சேனல் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை ஒரு குடும்பத்துக்கு ஏற்படுத்தணுங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறீங்க. உங்கள் சேனலுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நானே வந்து உங்கள் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இப்போ இந்த காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு கூட யோசிப்பாங்க. நம்ம சொந்தக்கார போனால் கூட வந்து அவனை கூப்பிட்டவனா ஒரு 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுக்கணும்னு யோசிக்கிற இந்த சுச்சுவேஷனில் வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்கிற பிறகு, இல்லை சாப்பாடு முக்கியம் கிடையாது, ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு இடம் வேணும், உடுத்துறதுக்கு உடை வேணும், அதை நான் செஞ்சு தரேன்னு இந்த திலீப்புக்குமாரும் ஜெயலட்சுமி குடும்பமும் சொன்னதுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயலட்சுமி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தீ பிடிச்ச வீடை வந்து கட்டி கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். இதை கட்டி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த திலீப்குமார் ஜெயலட்சுமி, அவங்க மகள் பேரு தீத்தியா, மகன் தியான். இவங்க தான் வந்து இன்னைக்கு பாருங்க தீ பிடிச்ச வீடு, வீட்டுக்காரவங்களும் இல்லாமல் ஒரு பையனை வச்சுக்கிட்டு இந்த தங்கச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த திலீப்குமார் ஜெயலட்சுமி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் தீ பிடிச்சிச்சின்னு சொல்லி எங்களுக்கு போட்டோ அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் வந்து அந்த டைம் பார்க்க முடியல. பக்கத்தில் வந்து அடிப்பம்பு இருக்கிறதுனால அந்த பைப்பு தண்ணியை பிடிச்சி அடித்து தான் ஊர் மக்களே சேர்ந்து தான் இதை அணைச்சியே இருக்காங்க.
இதை அணைச்சதோடு இல்லாமல் இவங்க அணைச்சி இதை முடிச்சிட்டாங்க. பாருங்க, முக்கால்வாசி எரிஞ்சிட்டு இன்னும் காவாசி தான் அதில் பாக்கி இருக்குது. பக்கத்துலேயும் கூரை வீடு தான் படுதா போட்டு கட்டியிருக்கு. அதுவே தாவாத அளவுக்கு ஊர் மக்கள் எல்லா மக்களுமே அந்த இடத்துல வீட்டில் இருந்திருக்காங்க. எல்லாம் ஊரில் இருந்து எல்லா மக்களும் தான் சேர்ந்து அணைச்சிருக்காங்க. ஜெயலட்சுமி அக்கா சாப்பாடு தான் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், ஒரு வீடு ஒன்று எரிஞ்சிருச்சுக்கா அப்படின்னு சொன்னோடனே, அப்போனா நீங்கள் சாப்பாடே செஞ்சு கொடுக்க வேண்டாம்ப்பா, உடனே அந்த வீட்டை போய் கட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ இந்த வீடு கட்ட நாங்கள் வந்திருக்கோம் அன்னைக்கு. தங்கச்சி, எப்படிம்மா வீடு எரிஞ்சது?
வீடு கட்டி ஒரு வாரம் தானே ஆகுது. வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆடு இருந்துச்சு, அதை விற்றுட்டு வேலை பார்த்தேன்.
இப்போ ஆட்டை விற்றுவிட்டு தான் வீடு கட்டினீங்களா?
ம். ஆமாண்ணே. அது ஜல்லி வீட்டுக்காரவங்க இல்லை, ஒரு பையன் ஒன்று இருக்கிறான்.
வீட்டுக்காரர் இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் இல்லை. ம்.
அப்போது வீடு ஜல்லி போட்டு அடித்ததுனால பக்கத்து வீட்டில் படுத்து கிடந்தேன். அப்போ தான் தீ பிடிச்சிச்சி. வீட்டில் தீ பிடிச்சிச்சின்னா ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து அணைச்சிட்டு பக்கத்து வீட்டில் படுத்து கிடந்தேன். என்கிட்ட வந்து எழுப்பி சொன்னாங்க.
இப்போ உன் வீடு எரிஞ்சு போச்சுன்னு வந்து சொன்னாங்களாம்மா?
ஆமாம்.
என்ன இப்போ இருங்கண்ணா,
அது வரையும் தெரியாது உங்களுக்கு.
தெரியாதுங்க.
தங்கச்சி கொஞ்சம் பதட்டமாக இருக்காங்க, பக்கத்தில் ஒன்று கேட்போம்.
ஆமாம், அது
பேசுறதில்ல கரெக்டாக.
தங்கச்சி என்னம்மாச்சு, எப்படி தங்கச்சி ஒன்றும் சரியாக பேச மாட்டுறாங்க, பதட்டத்தில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு வாரமாக அவங்க அந்த வீட்டை எரிஞ்சதுலேருந்து கொஞ்சம் இதாக தான் இருக்காங்கண்ணே. அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்து வந்து ஒரு 5-6 வருஷம் இருக்கும். இப்போ கை குழந்தையிலே இறந்துட்டாங்க. அந்த பையன் ஒரு பையன்தான். அவங்க ஒரு சின்ன மாமியார் வந்து சொந்தக்காரவங்க, அவங்களுக்கும் குழந்த குட்டி இல்லாமல் இருந்தாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு துணைக்கு இருந்தாங்க. கூரை வீடு தான் அப்போ 4 பக்கமும் நிறைஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்க இருந்தவங்க வந்து இந்த வீட்டில் பாம்பு கடிச்சு இறந்துட்டாங்க.
எத்தனை நாளைக்கு முன்னாடிங்க?
இறந்து 3 மாதம் தான் ஆகுது.
ஓ, இந்த வீட்டில்.
ஆமாம், இறந்துட்டாங்க.
ம்.
அதனால அந்த அக்காவுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஆடு கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு விற்றுப்புட்டு கல் சோறு வச்சு கட்டுவோன்னா அறுவணி கல் தான் வாங்கி சும்மா சாதாரணமாக வச்சு ஒரு வாரம் தான் ஆகுது கூரை போட்டு கல் வச்சு சோறு வச்சுருந்து கட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே வேலை இப்போ படுக்க முடியாமல் ஜல்லியெல்லாம் போட்டு அடித்து முடிக்க வேலை முடியாமல் இருந்ததுனால பக்கத்து அவங்க பெரிய மாமனார் வீட்டில் போய் படுத்திருந்தாங்க. அப்போ தான் இந்த சம்பவம் நடந்துருச்சு. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு பக்கத்து அவங்க வீட்டுக்கு இந்த பக்கத்து வீட்டில் விசேஷம் நடந்துச்சு.
ஓ.
அந்த வீட்டில் குழந்த பிறந்து 16 நைட்டு இது இப்போ விசேஷம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இந்த பிள்ளைக்கு பேர் விடுறது விடுறது
ம்.
போட்டாங்க, பேர் வச்சாங்க.
அங்கே உள்ளவங்க பார்த்துட்டு தான் அணைச்சாங்க. அவங்க நெருப்பு பிடிச்சி எல்லாம் அணைச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியும்.
அவங்க கூச்சல்
வீட்டுக்காரங்களுக்கே லேட்டாக அது பிறகு சொல்லி விட்டீங்க.
ஆமாம், அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
அதுக்கப்புறம் சொல்லி வர சொன்னாங்க.
அப்புறம் தான் வந்தாங்க.
ஓ, அந்த யாருமே பார்க்கலன்னா ஃபுல்லாக எரிஞ்சிருக்கும் இப்போ.
ஃபுல்லாக எரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
அன்றைக்கி இந்த வீட்டில் விசேஷம் இல்லைன்னா ஃபுல்லாக எரிஞ்சிருக்கும்.
ஃபுல்லாக ஆமாம், அந்த படுதாவும்
கண்டிப்பாக அது இல்லை, அந்த விசேஷம் இல்லைனாக்கா இந்த பக்கத்து
ம்.
எரிஞ்சிருக்கு.
வீடு அதில் வந்து சிலிண்டர் வேறு இருந்தது. அதை வந்து கையை வச்சு பார்க்குறப்ப அதை யாரும் போய் தூக்குறதுக்கே வந்து அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது.
ம்.
நல்லா சூடு ஹீட்டாக
ம்.
அந்த வீட்டு பையன் தான் தூக்கிட்டு வந்த பிறகு இந்த அடி பைப்பில் வச்சு தான் அடித்து ஊற்றிக்கிட்டு வந்தோம்.
இருந்துச்சு.
தண்ணியும் பிடிச்சிக்கிட்டு அந்த சிலிண்டரையும் வந்து இது பண்ணணும்.
நினச்சிட்டேன். ம்.
சிலிண்டர் வெடிச்சிருந்தாலே இன்றைக்கி ஒரு குடும்பத்தோடு போயிட்டு நல்ல வேளை அதில் யாருமே குடியிருக்கலை. அதனால இந்த விசேஷம் நடந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போயிட்டு.
ம்.
சிலிண்டர் வெடிச்சிருந்ததுன்னா அது எந்த திசையில் போய் விழுவுதோ எப்படி பாதிப்பு. நம்ம பல பல நிகழ்வை பார்த்துருக்கோம்.
ஆமாம், உயிர் சேதம் ஆயிருக்கும்.
சிலிண்டர் வெடிச்சாக்கா என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்கும்னு. அது வந்து தவிர்க்கப்பட்டதே வந்து அந்த பையனுக்கு தான் நம்ம மிகப்பெரிய நன்றி சொல்லணும்.
ம்.
அந்த பையன் வேலைக்கு போயிட்டாப்புல வந்து இதுமாரி கேட்டப்போ நானே வச்சப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 டிகிரி ஹீட் இருக்கும் சிலிண்டரில்.
ம்.
அந்த அளவுக்கு அந்த டியூப்பு அந்த ஸ்டவ்
ம்.
தூக்க முடியாம தான் தூக்கிட்டு அந்த
வரலையும் எரிஞ்சு போயிட்டு இந்த அடிபம்பை யூஸ் பண்ணி எல்லாமே நாங்கள் இது பண்ணி கம்பை போட்டு அடித்து எல்லாமே சரி பண்ணி இதை அணைச்சிட்டோம். ஏன்னா வர திரும்ப நாங்களே ஃபயர் சர்வீஸுக்கு போன் அடித்து
ஏன்னா இப்போ எரிஞ்ச வீட்டுக்கு, ஏன்னா தம்பி எரிஞ்ச வீட்டுக்கு பக்கத்துலேயே அடிப்பம்பு இருந்ததுனால இதை இந்த
ஆமாம் பக்கத்தில் ஒரு
எரிஞ்சானாக்கா தண்ணி
ஓரளவு காவு பண்ணிட்டு அடுத்த வீட்டுக்கும் தாவாத அளவுக்கு.
2 மீட்ரு 3 மீட்ரு தான் பம்புஞ்சு இருக்கிறதுனால 3 மீட்ரு தான்.
ஆ ஆ
பக்கத்து வீட்டில் போர் இருக்குது, இந்த வீட்டில் போர் இருக்குது. எல்லா தண்ணியும் யூஸ் பண்ணி எல்லாருமே ஊர் கிராமங்கிறப்பே பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு
எல்லாருமே சேர்ந்து அணைச்சிட்டாங்க தண்ணி அடிச்சு இங்கே பக்கத்துல.
ரெண்டு தர ஜனங்களும் இங்கே தான் இருந்தாங்க.
சின்ன சம்பவம் வந்தாலே கிராமத்தில் எல்லா மக்களும் கூடிடுவாங்க.
இப்போ ஜனங்க ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து
எவ்வளோ தூங்கிக்கிட்டு இருந்தாலும்
எல்லாருமே வந்து அணைச்சிட்டாங்க.
தண்ணி அடிச்சு
கூடிடுவாங்க.
அந்த
ஊற்றி அடைச்சிட்டாங்க.
அப்படி ஒரு ஏற்பட்ட இந்த
ஃபங்க்ஷன் இல்லைன்னா இப்ப யாரும் முழிச்சிருக்க முடியாது.
ஆமா, இல்லைன்னா
ஆனால் ஒன்று இதில் என்ன ஒரு
ஆமா
எல்லா வீடுமே வந்து வரிசையா பத்தி இருந்திருக்கும்.
பர்டிகுலராக பார்க்கணும்னா, இந்த ஃபங்க்ஷன் இந்த 16
சிலிண்டர் எல்லார் வீட்லயுமே இருக்கு சிலிண்டர்லாம்.
ம்
நடக்கலைனாக்கா இந்த சம்பவம் வந்து இந்த ஒரு வீட்டோட போயிருக்காது, இன்னும் பல வீட்டுக்கு பரவி இருக்கும்.
ம்
இந்த ஃபங்க்ஷன் நடந்ததுனால
கண்டிப்பாக.
ஏன்னா சிலிண்டர் எரிஞ்சிருந்தா எப்படினாலும் இங்கே டோட்டலாக 2-3 வீடை பாதிச்சிருக்கும்.
இது வந்து
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அது உருவி இருக்கு பாருங்க.
ரொம்ப கூட இல்லை, ஒரு 2 அடி தானே இருக்கும் பாருங்க பக்கத்தில் இருக்க
இப்போ
அந்த அனல் அடிச்சு
வீடும்.
அடுத்த வீடும் கூரை வீடு.
உருவி இருக்கு பாருங்க.
ஆமாம், கூரை வீடு தானே அது.
ஊரு ஆமா, அந்த டைம் போகிற வீடு ஏகப்பட்ட கடன் குழுவுலையும் இருக்கு. அந்த பொண்ணு ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்கு சார்.
அவங்க வந்து
ம்.
ஒரு 20,000 போல குழுவுல கடன் எடுத்திருக்கு.
பாவம், அவங்க அந்த அக்கா அவங்க வீட்டுக்காரவங்க இல்லாதனால கொத்தனார் வேலைக்கெல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க பையனை வளர்க்குறாங்க.
ஆனா அந்த கடன் எப்படி கட்ட போகுதுன்னு தெரியல. அது வேற.
கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க.
ம்.
உதவி செய்யுங்க.
நாங்கள் கஷ்டம் வரோம். எங்கள் வீடு எரிஞ்சு போயிட்டு என் பிள்ளைக்கு படிப்பு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இந்த வீடை கட்டினேன். நீங்கள் தான் நல்லது நல்லது செய்யணும்.
பாருங்க, இந்த ஊர்ல உள்ள ஜனங்களாம் எல்லாம் பாருங்க, அவ்வளோ கன்றாய் அழுகுறாங்க பாருங்க, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க.
அதுனா அந்த பொண்ணு சொல்லிச்சுல, என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் கூட போக முடியல, புக்கு வரைக்கும் எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி.
பாவம் ஒரு பையனை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் பாவம் இந்த வீடை கட்டி இருக்கிறாங்க.
இல்லை இவ்வளோ வயிற்றுச்சல் இருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
எத்தனாவது தம்பி படிக்கிற? அஞ்சாவது படிக்கிறியா? அழுவாங்க, அழுவாத தங்கச்சி.
சரி கவலைப்படாத தங்கச்சி, வீடு எரிஞ்சு போச்சுன்னு கவலைப்படாத, பிள்ளைய வச்சுட்டு சங்கடப்படுறோம்னு உன் சங்கடத்தை பார்த்துட்டு தான் கண்டிப்பாக உதவி பண்ணுறோம்.
நீங்கள் தானே எனக்கு உதவி செய்யணும்.
அழுவாதம்மா, அழுவாத அழுவாத. உன் பிள்ளைய பார்த்தா உன்னைய பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, அவங்க கஷ்ட காலம் நினைக்கிறது.
பாவம் வீட்டுக்காரர் இல்லாம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஆட்டை வித்துட்டு பாவம் வீடு கட்டி பாவம் நிம்மதியா இதுல இருக்காங்க. என்ன செய்யறது?
சரி கவலைப்படாத தங்கச்சி, உனக்கு வீடு கட்டி கொடுத்துறேன், வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி தரேன். அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறாங்க, உனக்கு ஏதாவது உதவி பண்ணாங்கம்மா, உனக்கும் உன் பிள்ளைக்கும். அழுவாத அழுவாம இருமா ஒரு தங்கச்சி, அழுவாத அழுவாதம்மா, உனக்கு வாழ்வாதாரத்துக்கு நம்ம வீடியோ பார்க்குறவங்கள ஏதாவது உனக்கு உதவி பண்ண சொல்லுவான். அழுவாதரா என்னமா அழுது என்ன பண்ண போறீங்க எல்லாம் போன பிறகு? அழுவாதம்மா. அந்த மாதிரி அந்த புள்ள புக்கு வரைக்கும் எல்லாம் எரிஞ்சு போச்சு.
அழுவாத தங்கச்சி, தங்கச்சி அழுவாத. உனக்கு ஏதாச்சும் நம்ம வீடியோ பாக்குறவங்க ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க.
அழுவாத அழுவாதம்மா.
அழுவாத அழுவாத. இந்த மாதிரி பிள்ளைங்க அழுகுறான் பாரு, அழுவாத, தைரியமா இரு, அழுகாதீங்க, அழுவாத. பிள்ளைங்க அழுகுறான், அழுகாத. நம்ம வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க, அழுவாதீங்க, அழுவாத.
கஷ்டப்பட்டு ஏப்பா ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்காங்க. பாம்பு பிடிச்சதுனாலதான்
எல்லாம் காலிண்ணா.
ஒன்றும் இல்லை தம்பி. வேறு
ஏன்னா இதெல்லாம் சில்வர் தானே? சில்வர் கலர் மாதிரி போச்சு.
எல்லாம் சில்வர் கலரு எரிஞ்சத்தில் கலர் மாதிரி வெங்கலம் மாதிரி போயிட்டு தம்பி.
ம்.
அவன் புக்கெல்லாம்
சரி, மூணாவது புக்கு என்னது?
அவன் படிக்கிற புக்கெல்லாம் போயிட்டு தம்பி. ஃபோனு வச்சுருக்காங்க, ஃபோனை எரிஞ்சு போச்சு பாரு தம்பி. ஃபோனுக்குன்னு எல்லாமே சுத்தமாக வாச விட்டாயிட்டு.
ம்.
வேறு அவன் படிக்க வேறு தம்பி புத்து புத்தா போயிட்டு தம்பி. இந்த புள்ள படிக்கிற புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சுத்தமாக எல்லாம் வாச விட்டாயிட்டியா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏனங்கெல்லாம் கலர் மாதிரி ஏனம் தான் கிடக்குதுல, வேறு ஒன்றும் இல்லை.
ஐயா அரிசி இப்போ வாங்கிட்டு வந்து 3 நாள் தானே ஆணுச்சு.
அரிசி வச்சுருந்துருக்காங்க பக்கெட்டில்.
எல்லாமே ஒட்டி போயிட்டு ஒண்ணுமே இல்லை.
கூப்பலாம்
5000 ரூபாய் பணமும் எரிஞ்சு போணுச்சு. ஆனா கூப்பன் கார்டு, ரேஷன் கார்டு, அந்த பொண்ணோட ஆதார் கார்டு, அந்த பையன் ஆதார் கார்டு எல்லாமே எரிஞ்சு போயிட்டு அப்படியே ஒட்டி போயிட்டு.
ம்.
ஆனா ரெண்டு எதுவுமே எடுக்க முடியல.
எதுவுமே எடுக்க முடியாம
சிலிண்டர் வேற இருக்குன்னா உள்ளுக்குள்ள எந்த ஓடியாந்தது நேரா பத்திக்கிடுச்சு. ஆனா காத்து மட்டும் அடிச்சிருந்துச்சுன்னா இப்ப எல்லா வீடுமே நின்று கூட பத்திருக்கும் பாருங்க. காத்து அடிச்சிருந்தா காத்து அடிக்கல.
எங்கள் வீடு எரிஞ்ச நிலமைய பார்த்துட்டு நானும் என் பிள்ளையும் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு திலீப்குமார் ஜெயலட்சுமி அக்கா வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. அவங்க செஞ்ச உதவியை கடைசி காலம் வரைக்கும் மறக்காமல் வச்சுக்கணும்.
ஒரு 5-6 வருஷமாக நீங்கள் வந்து பல விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்குறீங்க. அதுக்கு வந்து முதல்ல நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா மனுஷனோட இதுங்கிறது வந்து உணவு. அதை வந்து மெயின் பார்ட்டாக எடுத்து நீங்கள் ஒரு உணவுன்னு ஆரம்பித்து கொண்டாந்து கொடுத்தீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 48,000 ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கியாந்து கொடுத்தீங்க. அந்த குடும்பமும் கணவன் இல்லாத குடும்பம்தான். இன்றைக்கி அந்த பொண்ணு அந்த மாட்டை வச்சு இன்றைக்கி 3 மாடாக ஆகிட்டு அதுபோல் நல்ல விஷயம் செய்கிறீங்க. முதல்ல உங்களுக்கு எங்களோட கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல் பல விஷயங்களை செஞ்சீங்க. இந்த கஜா புயல் ஏற்பட்டப்போ வந்து எல்லா குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 450 குடும்பத்துக்கு சாப்பாடு, உணவு, உடை எல்லாமே வழங்குனீங்க. இதே போல் இன்னும் சிறப்பாக நீங்கள் செயல்படணும். அதுக்கு நீங்களும் உடல் ஆரோக்கியத்தோடு இருந்து எல்லாருக்கிட்டையும் இது போல் நம்மளோட இந்த அடித்தட்டு மக்களோட பிரச்சனைகளை சொல்லி நம்ம இந்தியாவிலேருந்து போய் இருக்கிறவங்கக்கிட்ட அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் நஷ்டம்னா என்னென்னு புரியும். அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு செய்கிறேன்னு சொல்கிறப்போ இந்த வீடு எரிஞ்சு போயிட்டுன்னு சொன்ன பிறகு எதுவுமே ஒன்றுமே இல்லைங்கிறப்ப இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் போனோம்னாக்கா அது வந்து 6 மாதம் ஆகும், 7 மாதம் ஆகும், 8 மாதம் ஆகும். சரி, அண்ணன் வந்து சாப்பாடே போட்டாங்க ஒரு 450 குடும்பத்துக்கு. சரி, அணுகி இது போல் ஒரு வாய்ப்பு இருக்குண்ணே, இப்போ தான் கட்டணும், இருந்த ஆட்டை விற்று போட்டு கட்டணும். சரி, இப்போ திரும்ப ஏதாவது பண்ணலாமான்னு கேட்கலாமான்னு ஒரு முயற்சி பண்ணோம். ஏன்னா ஒரு 48,000 ரூபாய்க்கு மாடு வாங்கி கொடுத்தீங்க. இன்றைக்கி அது 3 மடங்காக பெருகி நிற்கிது. அந்த குடும்பம் முழுக்க எல்லாருமே அந்த சேனலை வந்து வாழ்த்துது. அதுபோல் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு ஒரு சின்ன ஒரு ஆப்ஷன் தான் வச்சோம். அந்த டைமில் வந்து இந்த அமெரிக்காவில் இருக்கிற திலீப்குமார் ஜெயலட்சுமிங்கிறவங்க வந்து அவங்க வந்து நீண்ட ஆயுளோட நீண்ட ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும், நீங்கள் முதல்ல சாப்பாடு போடுறத விட்டுட்டு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்கள நாங்கள் நேரில் பார்த்தது கிடையாது, வீடியோ காலில் கூட பார்த்தது கிடையாது. நீங்கள் நீங்கள் சொன்னதை வச்சு சொல்கிறீங்க.
நாங்களே பார்த்ததில்ல இல்லை தம்பி, இவ்வளோ வருஷமா
ஆனால் வந்து திலீப்குமார் ஜெயலட்சுமிங்கிறது உங்க வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு இந்தியா வம்சாவளியாக தான் இருக்கணும்.
ஜெயலட்சுமி.
அவங்களோட பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாருமே நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் நல்லா இருக்கணும். இது போல் இன்னும் பல விஷயத்தை வந்து செய்யணும். ஏன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தில் ரொம்ப கம்மியாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க நம்ம இந்தியாவில் இருந்து போய் இந்த அளவுக்கு இருக்கிறப்போ வந்து நம்ம ரொம்ப பெருமை கூடிய விஷயமா இருக்குது. நம்மளுக்கு வேணும்னா இது பெரிய தொகையாக இருக்கலாம், அவங்களுக்கு கம்மியாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த செய்யணுங்கிற மனப்பக்குவம் வந்து எல்லாருக்குமே வந்துடாது. அப்படி வந்து அவங்க செய்ய வந்து முன்பட்டு வந்தது வந்து நீங்கள் சாப்பாடு போடணும்னு சொல்கிறப்ப இல்லை சாப்பாடு முக்கியம் கிடையாது, ஊடே கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த குடும்பம் வந்து நீடோடி வாழணும் வாழணும்னு வாழ்த்தி இந்த கிராமத்தின் சார்பாக, இந்த கிராம பஞ்சாயத்து தலைவரின் சார்பாக அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு கூட யோசிப்பாங்க. நம்ம சொந்தக்கார போனால் கூட வந்து அவனை கூப்பிட்டவனா ஒரு 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுக்கணும்னு யோசிக்கிற இந்த சுச்சுவேஷனில் வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்கிற பிறகு இல்லை சாப்பாடு முக்கியம் கிடையாது, ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு இடம் வேணும், உடுத்துறதுக்கு உடை வேணும், அதை நான் செஞ்சு தரேன்னு இந்த திலீப்குமாரும் ஜெயலட்சுமி குடும்பமும் சொன்னதுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயலட்சுமி.
இதே போல் வந்து இந்த திலீப்குமார் ஜெயலட்சுமி போல் இன்னும் பல பேர் நம்ம இந்தியாவில் வந்து போய் நல்ல நன்மையில் இருக்கிற நீங்கள் இதே போல் இந்த பரமேஸ்வரி இந்த தருண்குமார் போல் படிப்பு சம்பந்தமாகவும் இன்னும் அவங்க வாழ்க்கை வந்து முன்னேறத்துக்கு ஏதாவது அந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஏதாவது மேற்கொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஆனால் இந்த திலீப்குமார் ஜெயலட்சுமி குடும்பத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றியை இந்த பைங்காட்டூர் ஊராட்சியின் சார்பாக, இந்த கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி கட்டி கொடுத்துடலாம். 2 நாளையில் வந்து கட்டி கொடுத்துட்றேன் அந்த வீட்டை. கட்டி கொடுத்து எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துட்றேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
சரி,
இது வந்து யார் திலீப்குமார் யார் ஜெயலட்சுமி அக்கா யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
என்ன நாங்களே பார்த்ததில்ல, எங்கள் கண்ணாலே
நாங்களே இன்னும் பார்த்துல தம்பி.
ஆனால் இருந்தாலும் அண்ணனை தெரியும், பக்கத்தில் இருந்தாங்க.
பார்த்ததில்ல.
இந்த கஜா புயலுக்கு வந்து எவ்வளோ நிவாரண உதவி பண்ணினாங்க, செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 450 குடும்பத்துக்கு வந்து சாப்பாடு, உடை, மற்ற பொருட்கள், தடவர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், பால் இதெல்லாம் வழங்கினாங்க. அதனால சும்மா ஒரு அணுகி பார்ப்போம், இது போல் இருக்க ஒரு வாரம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட் பண்ணணும்.
ம்
அது வந்து இன்றைக்கி கை மேலே பலன் கிடைச்சது போல் போயிட்டு இன்றைக்கி இவ்வளோ சாப்பாடும் கொடுத்து, இல்லை சாப்பாடு கொடுக்குறத நிறுத்தக்கூடாது, இந்த வீட்டையும் கட்டி கொடுக்கணும், நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும்னு முன் வந்த அந்த திலீப்குமார் ஜெயலட்சுமி குடும்பத்தாருக்கு இந்த கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி தம்பி, உங்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
அவங்க நீடோடி வாழணும் வாழணும் என்று வாழ்த்துகிறோம்ண்ணா.
நீங்கள் வந்து எனக்கு போட்டோ அனுப்பி விட்டீங்க. நீங்கள் வந்து போட்டோ அனுப்பி விடலன்னா எனக்கு தெரிய போகிறதே இல்லை. இந்த வீட்டில் இந்த மாதிரி பங்கேற்று கிராமத்தில் வீடு எரிஞ்சு போச்சுன்னு போட்டோ அனுப்பி நேற்று அனுப்பி விட்டாங்க. உடனே வந்து இன்றைக்கி பார்த்துட்டேன். இந்த 2 நாளையில் வந்து இந்த வீட்டை கட்டி கொடுத்துட்றேன் ஐயா.
ரொம்ப நன்றிண்ணா, மிக்க நன்றி.
கட்டி கொடுத்து இந்த வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே அந்த பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
அவங்களுக்கும் இல்லை உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த சேனல் இல்லைனாக்கா இது போல் இந்த நம்ம சுற்று வட்டார இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இந்த பகுதிக்கு தெரிஞ்சிருக்காது.
தெரிய போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நீங்கள் சாதாரணமாக ஆரம்பித்த இந்த சேனல் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை ஒரு குடும்பத்துக்கு ஏற்படுத்தணுங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறீங்க. உங்கள் சேனலுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நானே வந்து உங்கள் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
வீட்டெல்லாம் பிரிச்சாச்சு பாருங்க. மரம் கித்தெல்லாம் எல்லாம் இறக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறோம்.
வீடெல்லாம் பிரிச்சாச்சு, வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஏனியில் ஏறின
சாத்து மரம் தச்சிட்டு இருக்கிறோம். சாத்து மரம்லாம் தச்சுட்டா இப்போ வச்சு கொம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். சாத்து மரம்லாம் தச்சுட்டா இப்போ வச்சு கொம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த எல்லாம் விட்டுங்க. மரமெல்லாம் போட்டு தச்சாச்சு, அடுத்து கீத்து போட போகிறோம். இப்போ
இதெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டா போட்டுட்டு காமிக்கிறோம்.
கீத்தெல்லாம் போட்டாச்சு ரெண்டு பக்கமும். இப்போ மோடு முட்டியை தான் மோடு குத்த ரெடி ஆகிடுச்சு. மோடு மேட்டில் நிற்கிறாரு. மோடு கட்டியாச்சு. அடுத்தது படுதா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அந்த பக்கமும் கதை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கமும் கதவு போடுறோம்.
எப்படி இருக்கு?
அது அருமையாக போட்டாச்சு தம்பி.
இப்போ வந்து கொல்லை பக்கம் இருக்குது வீட்டுக்கு.
இதுக்கு வந்து கொல்லை பக்கம் ரெண்டு பக்கமும் உள்ள விடல அது, அதனால இது கொல்லை பக்கத்தை போட்டாச்சு. இதை
சூப்பராக இருக்கு பாருங்க கதவு. பாருங்க, கொல்லை பக்கத்துக்கும் பூட்டுறது மாதிரி இருக்கு, அதே மாதிரி வெளி பக்கத்துக்கும் பூட்டுறது மாதிரி இருக்கு.
ஆ வேப்பலை பத்திரம் டக்கில் மூணு தலையை ஒடிச்சுங்க, கொஞ்சம் பக்கத்துல இருக்கு பாருங்க. இப்போ அண்ணன் தான் வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போறாரு. ஆனந்தி ஊற்றுங்க ஊற்றுங்க நல்லா. இந்த பக்கமாக வர மாதிரி ஊற்றுங்க. எதுக்கா எதுக்கு எதுக்கா வர மாதிரி ஊற்றுங்க. குடி குடி போ.
தங்கச்சி இது எக்ஸ்ட்ரா உள்ளது இந்தாங்க வச்சுங்க. இதில் ரெண்டு சாவியும் இருக்கு, அதையும் வச்சுங்க.
தங்கச்சி வீடு வந்து தீ பிடிச்சி எரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த திலீப் குமார் ஜெயலட்சுமி மற்றும் அவங்க குழந்தைகள் தீத்தியா, தியான். இவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த திலீப் குமார் ஜெயலட்சுமி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வணக்கம். எனக்கு வீடு எரிஞ்சு போய் ஒரு வாரமாக அடுத்த வீட்டில் படுத்திருந்தேன். எனக்கு வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்தாங்க, கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. திலீப்குமார் ஜெயலட்சுமி அவங்களுக்கு ரொம்ப மிக்க மிக்க நன்றி. நானும் என் பிள்ளையும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி. செஞ்ச உதவியை நாங்கள் உயிர் உள்ள வரைக்கும் மறக்கவே மாட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.